வேரித்தாஸ் தமிழ்ப்பணி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பிறப்பெனப்படுவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணித்தான். அறிவெனப்படுவது யாதென கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணித்தான். படிப்பெனப்படுவது யாதென கேட்டேன், படித்து பாரென இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் ஏதென கேட்டேன், மணந்து பாரென இறைவன் பணித்தான். பிள்ளை எனப்படுவது ஏதென கேட்டேன், பெற்று பாரென இறைவன் பணித்தான். முதுமை எனப்படுவது யாதென கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். இறப்பின் வருவது ஏதென கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவித்தே தான் அறிவதுதான் வாழ்க்கையெனில் இறைவா நீர் ஏன் என கேட்டேன். இறைவன் சற்று அருகே நெருங்கி அந்த அனுபவம் என்பதே நான் தான் என்றார். இறை இயேசுவில் நெஞ்சிற்கினிய சகோதரி சகோதரர்களே, இன்று குருத்து ஞாயிறு. இந்த குருத்து ஞாயிறு நமக்கு கூறும் செய்தி, இறைவனை அறிய வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், அவரை அனுபவிக்க வேண்டும். இதோ மக்கள் வெற்றி ஆர்ப்பரிப்போடு இறைமகன் இயேசுவை எருசலேமுக்குள் நுழைய அவர்கள் கையில் குருத்தோலைகளையும் வழியில் அவர்கள் கம்பளிகளையும் விரித்து அவர்கள் இதோ இறைமகன் இயேசுவை ஓசானா பாடி அவர்கள் வரவேற்கின்றார்கள். இன்று ஓசானா பாடிய நாவுகள் இன்னும் சில நாட்களில் இவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கூற இருக்கின்றார்கள். ஏன் இந்த மாற்றம்? மக்களின் மனங்களில் ஏன் இந்த மாற்றம் ஏற்படுகின்றது? இன்று அரசராக கூறியவர்கள் நாளை இதோ அவரை சிலுவையில் அறையும் என்று கூறுகின்றார்கள். நாம் இதை குறித்து பார்த்தோம் என்றால் எருசலேம் நகருக்குள் நாம் செல்ல வேண்டும். இறைமகன் இயேசு இதோ ஒலிவ மலையிலிருந்து இறங்கி எருசலேம் நகருக்குள் நுழைய உள்ளார். இன்றைய குருத்து ஞாயிற்றுக்கிழமையில் எருசலேம் நகருக்குள் நாம் நுழைய வேண்டுமென்றால் அதற்கு இரண்டு பாதைகள் இருக்கும். வலப்பக்க பாதை அது ஃபோர்ட் அண்டோனியோ என்ற கோட்டைக்கு செல்லும் பாதை. அங்குதான் பிலாத்து தன்னுடைய படை வீரர்களோடு முகாமிட்டிருக்கின்றார். இடப்பக்க பாதையானது எருசலேம் தேவாலயத்திற்கு செல்லும் பாதை. மக்கள் இதோ இயேசு இந்த வலப்பக்க பாதையை தேர்வு செய்து அவர் பிலாத்துவை கொன்றொழித்து ரோமை பேரரசிலிருந்து தங்களை விடுவிப்பார் என்ற நோக்கத்தோடு தான் ஓசானா பாடி இதோ இறைமகன் இயேசுவை வரவேற்கின்றார்கள். ஆனால் இயேசுவோ இதற்கு மாறாக இடப்பக்க பாதையை தேர்வு செய்து அவர் கோயிலுக்குள் சென்று கோயிலை தூய்மைப்படுத்துகின்றார். இந்த தூய்மைப்படுத்துதல் நமக்கு உணர்த்துவது நாமும் நம்முடைய உள்ளங்களில் தூய்மையாக இருக்க வேண்டும். நம்மை மீட்க இறைமகன் இயேசு இதோ அரசராக பாவத்திலிருந்து மீட்கும் இறை அரசை நிறுவ இறை அரசராக இதோ வருகை புரிந்துள்ளார். எனவே நாம் அந்த இறைமகன் இயேசுவை இறை அரசராக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நாள்தான் இன்றைய குருத்து ஞாயிறு. மேலும் நாம் பார்த்தோம் என்றால், நாம் இறைமகன் இயேசுவை புரிய வேண்டுமென்றால் நம்மிடம் பழகுகின்ற, நம்மோடு இருக்கின்ற பல நபர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லே கிரையான்ஸ் என்று ஒரு அழகிய குறும்படம் ஒன்று உள்ளது. இது பிரெஞ்சு குறும்படம். இந்த குறும்படமானது ஒரு திரையரங்கில் திரையிடப்படுகின்ற ஒரு குறும்படமாக இருக்கும். இந்த திரையரங்கில் நாம் பார்த்தோம் என்றால் அதில் ஒரு சிறுவனும் சிறுமியும் வருவார்கள். சிறுவன் சிறுமியை முத்தமிடுவான். சிறுமி வெட்கத்தால் தன் இல்லத்திற்கு ஓடோடி சென்று தன்னுடைய பென்சிலை எடுத்து தன்னுடைய புத்தகத்தில் வரைய தொடங்குவாள். வரையும் போது அந்த திரையரங்கிலே கூச்சல் அமளி ஏற்படும். அவள் வரைந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த சத்தங்கள் திரையரங்கில் எழும்பிக் கொண்டே இருக்கும். இறுதியாக அந்த பென்சிலின் முனை ஒடிந்து போகின்ற வேளையில் ஒரே அழுகையும் அங்கலாய்ப்புமாக இருக்கும். பென்சிலின் முனை உடையும் போது அதை செதுக்குவதற்காக சிறுமி செதுக்க துவங்குகின்ற வேளையில் அனைவரும் அழுகின்ற கூக்குரலிடுகின்ற அந்த சத்தம்தான் அந்த திரையரங்கில் கேட்டுக்கொண்டிருக்கும். இப்போது அந்த திரையரங்கில் வெளிச்சம் வரும். வெளிச்சம் வரும்போதுதான் நமக்கு தெரியும், அந்த திரையரங்கில் பார்த்து கொண்டிருந்த ரசிகர்கள் அவர்கள் மனிதர்கள் அல்ல, பென்சில்கள் என்று. ஆம், இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாமும் பிறரை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பிறரின் நிலைக்கு சென்று அவரோடு இருந்து அவரின் துக்கங்களை, அவரின் சோகங்களை உணர்ந்தால்தான் அவர் ஏன் இப்படி செயல்படுகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த குருத்து ஞாயிறு நமக்கு உணர்த்தும் செய்தி, இதோ இறைமகன் இயேசு அரசராக நம்மை பாவத்திலிருந்து மீட்க இதோ ஓடோடி வருகின்றார். அவரை நாம் அறிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். அதன் வாயிலாக நம் அடுத்திருப்பவர்களையும் நம் அயலாரையும் நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். அப்போது இறை அரசு நிறுவப்படும். இறைமகன் இயேசு அந்த அரசாட்சியில் அரசனாக ஓசானா பாடி நாம் அவரை வரவேற்க இயலும். அதற்காக நாம் இந்த குருத்து ஞாயிற்றுக்கிழமையில் உறுதி எடுத்துக்கொள்வோம். அதற்காக இறைவனிடம் இறைஞ்சி மன்றாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.